என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் வச்சிடலாங்க. வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்க தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? அதில் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம், அதாவது கைப்பொருட்கள் சூடு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்துலேயுமே எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. பட் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நீங்கள் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 தக்காளி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் ஆல்ரெடி சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனால மிளகாய்த்தூள் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அந்த முருங்கைக்காயிலிருந்து அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா மிளகாய்த்தூள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உப்பு எதுவும் பத்தல அப்படின்னா லைட்டாக நீங்கள் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். முருங்காய் வச்சு எப்பவுமே சாம்பார் அந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து தயிர் சாதம், ரச சாதம் அதோட வச்சு சாப்பிடலாம். முக்கியமாக ஒயிட் ரைஸோடு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.